தஞ்சாவூர் மாவட்டம், பாபநாசம் ஒன்றியம், வழுத்தூர் ஊராட்சி மேலத்தெருவில் வசித்து வருபவர் பிரேமா. இவர் 3 மகள் ஒரு மகனுடன் 35 ஆண்டுகளாக தொகுப்பு வீட்டில் வசித்து வருகிறார். இவரது 4 குழந்தைகளையும் சிறுவயதில் விட்டுவிட்டு இவரது கணவர் ராஜ்குமார் 25 ஆண்டுகளுக்கு முன்பு வீட்டை விட்டு போய்விட்டார். கஷ்டமான சூழ்நிலையில் பிரேமா கூலி வேலைக்குச் சென்று 4 குழந்தைகளையும் படிக்க வைத்துள்ளார். இந்நிலையில் சமீபத்தில் பெய்த மழையினால் இவரது தொகுப்பு வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்தது. அப்போது சாப்பிட்டுக் கொண்டிருந்த பிரேமா மற்றும் அவரது மகன் மதன்குமார் ஆகிய இருவரும் காயம் அடைந்து சிகிச்சைக்காக தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றனர். தற்போது ஏழ்மையின் பிடியில் இருந்து வரும் பிரேமா மழையினால் இடிந்த தொகுப்பு வீட்டினை புதிதாக கட்டிக் கொடுத்து வாழ்வாதாரத்துக்கு உதவிட வேண்டும் எனவும் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார்.
Pan 5. Pan 5. Pan 5. Pan 5.